This video sponsored by Buymote. இந்த ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ஆன்லைன் ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கிது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். முட்டி போட்டபடியே பிளேடு எடுத்த மேஸ்திரி. குடியாத்தம் கோயிலில் சாமி கும்பிடும்படி வெலவெல வேலூர். குடியாத்தத்தில் புகழ்வாய்ந்த கெங்கையம்மன் கோவில் வளாகத்தில் நடந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்து வருகிறது. கோயிலில் என்ன நடந்தது என்பது குறித்த விசாரணையை போலீசார் உடனடியாக மேற்கொண்டு வருகிறார்கள். குடியாத்தம் புவனேஸ்வரி பேட்டையை சேர்ந்தவர் மனோகரன். 48 வயதாகிறது. இவர் கட்டிட மேஸ்திரியாக வேலை பார்த்து வருகிறார். மனைவி பெயர் புஷ்பா. இந்த தம்பதிக்கு இரண்டு மகள், ஒரு மகன் இருக்கிறார்கள். இந்நிலையில் நேற்று மாலை மனோகரன் கோபாலபுரம் பகுதியில் உள்ள அருள்மிகு கெங்கையம்மன் கோவிலுக்கு சென்றார். குடியாத்தத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற கோவில் இதுவாகும். இந்த கோவிலுக்குள் நுழைந்த மனோகரன் உள்ளே செல்லாமல் சற்று தொலைவில் இருந்தே கற்பூரத்தை ஏற்றி வைத்தார். பிறகு முட்டி போட்டபடியே தூரத்தில் இருந்து அம்மனை நோக்கி கும்பிட்டார். பிறகு அடுத்த சில நிமிடங்களிலே தற்கொலைக்கு முயன்றார். இதை பார்த்த அங்கிருந்த பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்து ஓடி வந்து தற்கொலைக்கு முயன்ற மனோகரனை தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் அதற்கு இரத்த வெள்ளத்தில் மனோகரன் கீழே சுருண்டு விழுந்தார். பிறகு பொதுமக்களும் சேர்ந்து மனோகரனை மீட்டு உடனடியாக குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தனர். முதலுதவி சிகிச்சை பிறகு மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு மனோகரனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக குடியாத்தம் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கெங்கையம்மன் கோவிலுக்கு சென்று அங்குள்ளவர்களிடம் இந்த தற்கொலை முயற்சி குறித்து விசாரணை நடத்தினர். பிறகு கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்தனர். அப்பொழுது மனோகரன் பிரார்த்தனை செய்துவிட்டு தான் மறைத்து வைத்திருந்த பிளேடால் கழுத்தை அறுத்து கொண்டது தான் அதில் பதிவாகி இருந்தது. கடந்த சில நாட்களாகவே மனோகரன் வீட்டில் தனக்கு தானே பேசிக்கொண்டு இருந்தாராம். அப்பொழுது தன்னை யாரோ கூப்பிடுகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டே இருந்தாராம். ஆனாலும் எதற்காக அவர் கோயிலுக்கு சென்று தற்கொலைக்கு முயன்றார் என்பது தெரியவில்லை. கலங்கடித்த வீடியோ. ஆனால் கோவில் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த அந்த காட்சிகள் வெளியாகி பொதுமக்கள் பதற வைத்து வருகிறது.
மனோகரன் முட்டி போட்டு சாமி கும்பிடுவதும், பிறகு தற்கொலை முயல்வதும், அதை சுற்றி இருந்தவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு நகர்வதும் அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. குடியாத்தம் நாகையம்மன் கோவில் வளாகத்திலேயே கட்டிட மேஸ்திரியின் இந்த தற்கொலை முயற்சி வேலூர் மாவட்டத்தில் பரபரப்பையும் பரிதாபத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.